கிருஷ்ணகிரி அருகே உள்ள பூசாரிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பெண் குழந்தைகளை காப்போம் என அனைத்து பெண்கள் மற்றும் ஆண்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்போம் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் சரயு தலைமையில் உறுதிமொழி எடுக்க எடுத்துக் கொள்ளப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள முன்னூத்தி முப்பத்தி ஆறு கிராம ஊராட்சிகளிலும் குடியரசு தின விழாவினை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள பூசாரிப்பட்டி கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திட்டப்பணிகள் குறித்து விவரம் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அப்போது காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களில் சுகாதார பணிகள் தனி கவனம் செலுத்தப்பட வேண்டும். குறிப்பாக திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தடுத்திடும் வகையில் அனைத்து வீடுகளிலும் கட்டாயம் கழிப்பறை கட்டப்பட வேண்டும். டெங்கு வைரஸ் காய்ச்சலை கட்டுப்படுத்திட வீடுகளில் அருகில் தண்ணீரில் தேங்காமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பணியினை தொய்வின்றி அனைவரும் அனைவருக்கும் வழங்கிட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் இருந்து தற்காத்து என அனைத்து பெண்கள் மற்றும் ஆண்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்போம். மேலும் காச நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்களை அனைவரை அரவணைத்து காச நோய் இல்லாத சமுதாயம் படைப்போம் என வலியுறுத்துவோம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பணியை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டு நிதியாண்டிற்கான தேவையான பணிகள் வசதிகள் மேற்கொள்ளப்பட்ட செலவினம் இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டிற்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தை
இனி யாராவது வீட்டுல கழிப்பறை இல்லாம இருக்கா?
இல்லை, எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயும் மேக்ஸிமம் இருக்கு மேடம்.
நூறு சதவீதம் வச்சிருக்கோம். எல்லாம் அது பயன்படுத்துறதும் சொல்லி கொடுக்கணும், சரிங்களா?
பாகுபாடு மற்றும் பாலின தேர்வை ஒழிக்க அனைத்து வழிகளிலும்.
மற்றும் பாலின தேர்வை ஒழிக்க அனைத்து வழிகளிலும் தருகிறேன். பெண் குழந்தைகளின் கல்வியை உறுதி செய்வதற்கும் பெண் குழந்தைகள் பிறப்பை உறுதி செய்வதற்கும் அவர் நாட்டின் சமமான குடிமக்களாக மாறுவதை உறுதி செய்வதற்கும் உறுதியளிக்கிறேன். பெண் குழந்தைகளை என்ன செய்தியை நமது நாட்டின் அனைத்து பெண்கள் மற்றும் ஆண்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பேன் என்றும் நான் உறுதியளிக்கிறேன்.
மக்களாகிய நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தினர் யாதெனில் எங்கள் மாவட்டத்தை தொழுநோய்.